பிரியா, ஒரு 1000 ரூபா இருந்தா கொடு பிரியா.
என்னங்க அத்தை? ஆமா, தினமும் 1000 கூட 500 கூட என்னதான் பண்றீங்கன்னு தெரியல. என்கிட்ட எல்லாம் இல்ல இல்ல போங்க.
பிரியா பிரியா பிரியா, இன்னைக்கு ஒரு குழு கட்டணும் பிரியா.
ஆமா, குழு குழு எத்தனை குழு, நீங்களே குழு மாதிரி தான் இருக்கீங்க. போங்க.
இப்படி வேற சொல்றா, எங்க போய் யார்கிட்ட கேக்குறது?
ஏமா எத்தனை குழுல தான் காசு வாங்கியிருக்க? அவ வேற வந்து திட்டிட்டு போறாமா.
திட்டிட்டு போனாலா?
ம்.
அவட்ட ஒரு 1000 ரூபாய் கேட்டேன், அதுக்கு அவளை திட்டிட்டு போறா. எத்தனை குழுனா? 1 2 3, அங்க ஒண்ணு 4, இங்க ஒண்ணு 5 6.
மோ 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 எத்தனை குழுன்னு தான் கேட்டேன், எவ்வளவு வாங்குறேன்னு கேட்கல நான்.
அதத்தான் எண்ணிக்கிட்டு இருக்கேன் நானும். அப்ப காசா எண்ணிக்கிட்டு இருக்கேன். எத்தனை குழு, அத்தனை குழுல வாங்கி போனவங்க மட்டும் யாரு ஏன் எதுக்குன்னு கேட்கல. இப்ப வந்து கணக்கு கேக்குறீங்களா? அதான் இப்பதான் எண்ணுறேன்.
ஓ, அப்பப்ப அப்ப நீ வாங்கி கொடுக்க கொடுக்க தின்னுட்டு கிடந்தோம். அது கட்டும் போதுன்னு பொண்ணு கேட்போம், அதான் கேட்கிறோம்.
அததான் நினைக்கிறேன். அப்பயே புத்திய செலுத்தி அந்த குழுவுல எல்லாம் வாங்காம இருந்தேன்னா இன்னைக்கு சொகுசா இருந்திருப்பேன். உன் பொண்டாட்டி கூட என்னைய புடிச்சு திட்டிட்டு போறா, அதை நீ கூட கேட்க மாட்டேங்கிறடா.
அவ கேட்டா என்ன செருப்பால அடிப்பாமா?
என்னத்த சொன்னீங்க? வீட்டுக்காரர் அவ்வளவு அதிர்ச்சியா வந்து உட்காந்து.
நான் என்னத்த சொன்னேன்? உண்மையத்தான் சொன்னேன். அதுக்கே இவ்வளவு அவதர்ச்சி ஆயிர நீ வந்து கேட்டுட்டு இருக்க.
நான் படத்தோட டைலாக்கா?
உன்கிட்ட சொன்னா நீ இன்னும் பெரிய அதிர்ச்சி ஆவ போலயே.
என்னத்த அப்படி சொன்னீங்க அவர்கிட்ட?
எத்தனை குழு வாங்கியிருக்கேன்னு கேட்டியா?
ம்
நான் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 போயிட்டு இருந்தேன்.
ம் நிப்பாட்டுங்க, சொல்லுங்க. உண்மையிலேயுமா 12 தானா?
அப்புறம் 12 இருக்கலாம், அதுக்கு மேலையும் இருக்கலாம், சொல்ல முடியாது.
சரி அத்தை, நீங்க கோடி தெருக்கோடியில போய் உட்காந்துருங்க.
ம் ம்
முக்கோடி அனுப்பி வைக்கிறேன். உங்க மகள், உங்க மகன், உங்க ஹஸ்பண்ட், எங்க மாமனாரு அனுப்பி வைக்கிறேன்.
ம் ம் ம்.
3 பேரும் துண்டை விரிச்சு போட்டு உட்காந்துங்கன்னா நல்ல கலெக்ஷன் ஆகும். நான் வந்து சாயங்காலம் மீட் பண்றேன். போயிட்டு வரீங்களா?
இந்த பொழ பொழைக்கிறதுக்கு வெள்ளையும் சொல்ல அலைகிறாங்க. போய் உக்காரவா ஓடி.